kavisri ரொம்ப நாளாக மீன் கேட்டுக்கிட்டு இருந்தா. ஸோ அதனால தான் இந்த வாரம் மீன் வாங்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம் அவர் என்னென்ன மீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு.
என்ன வேணும்? சங்கரா இருக்குது, நண்டு இருக்குது, எறா இருக்குது. இறால
எறா ந- எறா நண்டுலாம் வேணாம் என்ன அலர்ஜி.
ம்
சங்கராவை எப்படி?
சங்கரா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அம்மா அம்மா இதெல்லாம் இதெல்லாம் மீன் காலைல எழுநூறுவா அறநூறுவா கொஞ்சம் விற்கவே மாட்டான்.
ஐயோ, என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க? மீடியம் சைஸ்லாம் இல்லையா?
மீடியம் சைஸ் இல்லையா பாரு இல்லை தேங்காய் பாறைலாம் சாப்பிட மாட்டீங்க.
சரி
இதெல்லாம் சு- அட்டகாசமான மீன்.
அது நல்லா தான் இருக்கும்.
கேக்கு மாதிரி இருக்குது. இது நானூறுரூவா தான் போடுறேன்.
என்ன ஏன் இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குது?
இது நம்ம பாண்டியிலேருந்து எடுத்துன்னு வந்துக்கிறோமா, பாண்டியிலேருந்து எடுத்துன்னு வரோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன், பொருள் தரமாக நல்லாயிருக்கும் சாப்பிட. இது நண்டு முந்நூறுரூவா போடுறேன், எறா முந்நூறுரூவா போடுறேன்.
போன வாரம் கடலூர்லேயே அதிகமாக தான் இருந்துச்சு அன்னைக்கு.
ஆ அப்புறம் கடலூர்லாம் அறநூறுவா விற்கிறாங்கம்மா. அறநூறுவா சும்மா தவுலன்னு தான் இருக்கும், ஏலம் விடுவானுவா. இது அறநூறுவா ஐநூறுரூவாக்கு கொஞ்சம் வாங்க மாட்டாங்க. சரி பொண்ணு எவ்வளோ வேணும்? ஒரு கிலோ போட்டால் நானூறுவான்னு தரீங்களா?
இது எப்படி தேங்காய் பாறை?
நானூறுவான்னு தரேன், வாங்கிக்கோமா ஒரு கிலோ. இதெல்லாம் ஐநூறுரூவா அறநூறுவா கொஞ்சம் போட மாட்டேன் ஆ அது ஆ ஆ.
இது கண்ணாடி பாறையா அடியில் இருக்கிறது.
எல்லாம் பாண்டிச்சேரி மீன் தான். கண்ணாடி பாறை அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் மீன்.
ம், பெருசு இருக்கு
அம்மா எங்கள் ஊரில் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து எல்லாம் எங்கள் ஊர்லேயே காலி ஆகி போச்சு. நான் வெளியே போய் விற்கல. இது நல்லா இருக்கும், தரமாக இருக்கும் எல்லாம் வாங்கிட்டாங்க
நீங்கள் இது சி மீடியம் சைஸே சங்கரா இருந்தால் போடுங்க. ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க போதும்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கா?
ஆ, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க போதும்
இரநூறுவாய்க்கா வாங்கிக்கோ. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்தால் நான் சந்தோஷமாக கொடுத்துருவேன். விலை அதிகமாக இருக்கா? நானூற்றி ஐம்பது ரூபா போடுறேன் சங்கரா, உனக்கு நானூறுரூவா ரேட்டே அரை கிலோ போடுறேன், புரியுதா? ம் மீடியம் சைஸ் இல்லை சங்கரா எல்லாம் ஆயிடுச்சு.
சரி, இதில் ஒன்று இல்லைன்னா கலந்து போடுங்க.
எதில்?
இதோ இந்த
இந்த கண்ணாடி பாறை வேணுமா?
ம், கண்ணாடி பாறை தேங்காய் பாறையிலே வேணால் போடுங்க.
இல்லை தேங்காய் பாறை வேணுமா? அரை கிலோ போதுமா?
ஆ போதும் போதும். நானும் இதோ இந்த குட்டி வாண்டி இவங்க தான் ரெண்டு பேர் தான்.
இந்த மீன் உனக்கு எக்ஸ்ட்ராவே பாரு, சாப்பிட்டு பாரு. அந்த மீன் நான் கொடுத்துக்கிற மீனை சாப்பிட்டு பார்த்து சொல்ல.
ஆ.
எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது
ஐயா பெருசா
ம்
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாறை, சங்கரா, கண்ணாடி பாறை இதெல்லாம் தான் கலந்து மீன் வாங்கியிருக்கேன்.
ம்
மொத்தமாக இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கேன்.
போ
மஞ்சப்பாறை மீன் போட்டிருந்தாங்க, அதை கொடுத்துட்டு மாற்றி கண்ணாடி பாறையாக வாங்கிட்டேன்.
இந்த புடி
அதை விட பார்த்திங்கன்னா இந்த மீன் வெயிட் கொஞ்சம் கம்மி. ஸோ ஆனால் அடுத்த வாட்டி விடாமல் சேர்த்து போட்டு மீனை வாங்கணும்.
புடி ஏய் நகாம அம்மா ஃபோட்டோ எடு என்னது இது
வி
மீனா யாருக்கு உனக்கா செய்யலாமா?
ನನಗೆ ஆ.